அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா வள்ளல்கழல் வாழ்த்துவதை வாழ்வாவதை வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆண்மனையாய் ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய ஞானசரியை அல்லது வாய்மறை ஆற்றல் என்ற தலைப்பில் உள்ள பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். ஒன்பதாவது பாடல். களித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் களிப்படைய அருட்ஜோதி கடவுள் வருதருணம் தெளித்திடும் எத்தருணம் தருணம் இதோ தருணம் அதோ வெல் அதோ என்ன என்னாதீர் இதுவே செத்தாரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகீர். ஒளித்து உரைக்கின்றேன் அலன் நான் வாய்பறை ஆர்க்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். அளித்திடு சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே ஆசையுண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. அதாவது நமது அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் தலைமை ஆண்டவர் இந்த உலகமெல்லாம் களிப்புற்றுத்தான் ஒரு ஒருவர் அடைந்தது போதாது என்று இறைவனிடம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் கேட்கிறார்கள். இந்த உலகமெல்லாம் களிப்புற்று பேரானந்தம் அடைவதற்காக அடைவதற்காகவே புருவமத்தியிற் சிற்சபையில் எழுந்து அருள் எழுந்தருளி அற்புத திரு நடனம் திரு திரு திருநடனம் செய்கின் செய்து கொண்டிருக்கிற அளவு கடந்த நெடுங்காலம் வரையிலும் நடனம் புரிந்து கொண்டே இருக்க திருவுள்ளம் கொண்டுள்ளார்கள். அவர் வருகின்ற அந்த அரு அப்பேற்பட்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வருகின்ற தருணம் இத்தருணமே ஆகும். அதாவது நம் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்ற அந்த சபையில். மேலும் இந்த தருணம் இறந்தவர்களை எல்லாம் எழுப்புகின்ற தருணமாக உள்ளது. ஆதலால் அந்த ஆண்டவருடைய திருவருளை பூரணமாக பெற்றுக்கொண்டு நிறை நிறைவான நிறைந்த வா வாழ்க்கையை வாழ உலகத்தவர்களே, உங்களுக்கெல்லாம் விருப்பம் ஆசை இருந்தால் இப்பொழுதே காலம் தாழ்த்தாமல் வாருங்கள் வாருங்கள் என்று நம்மையெல்லாம் வள்ளற்பெருமான் அழைக்கிறார்கள். அதாவது நம் புருவமத்தில் சிற்சபையில்.
இருக்கின்ற அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை ஆண்டவரை வந்து அடையும்படி நம்மை எல்லாம் அழைக்கிறார்கள். நமது ஆண்டவர் வருகை குறித்து எதிர்பார்த்து இருந்த தருணம் இதுவாக இருப்பதால் சந்தேகம் சிறிதும் இல்லாமல் திட நம்பிக்கையோடு சிற்சபைக்கு வாருங்கள். அந்த சிற்சபையில் வந்து மனசை புருவமத்தியில் வச்சு அங்கே நினைவைங்கன்னு சொல்கிறாங்க. விரைந்து விரைந்து வாருங்கள், வந்து அவருடைய திரு அருளை பெற்றுக்கொண்டு என்றும் அழியாத நித்திய சித்தி பெருவாழ்வை பெற்று உய்யலாம். இப்பொழுதே மேல்நிலை அடையலாம். உள்ளபடி உணர்ந்த அடை அடையலாம் என்றும் உள்ளபடி உன் வள்ளற்பெருமான் தான் உள்ளபடி உணர்ந்ததினால் சிறிதும் பயமில்லாமல் உங்களை எல்லாம் கூவி அழைக்கின்றேன், ஒலித்து உரைக்கின்றேன், அலன் நான் வாய்பறை ஆர்க்கின்றேன் என்ற வரிகள்தான் ஞானசரியை அல்லது வாய்பறை ஆர்த்தல் என்ற தலைப்புக்கு விளக்கமாக கொள்ளலாம். எந்த ஒரு ஆன்மாவும் அருள் உணர்வோடு சிறநடு சிற்றம்பலத்துள் விழித்து கொள்கின்றதோ அந்த ஆன்மா அந்த கணத்தில் உயிர்த்து எழு எழுந்த தரு எழுந்ததாகும். அதாவது நாம் புருவ மத்தியில் இறைவன் இருக்கிறத உணர்ந்து நாம் அந்த அறிவில் விழிப்படைந்து அந்த சிந்தனையோடு இறைவன் அடைய வேண்டும் என்ற சிந்தனையோடு அங்கே இருப்பதை உணர்ந்து அப்போ வந்து பெருமான் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து நம்ம வந்து அங்கே வந்தால் இப்போ இந்த தருணமாக இருக்கிறதுனால நம்மளையும் இப்போ இந்த இருக்கிறது இது உயிர்ப்பில்லை, இதை மரணமில்லா பெருவாழ்வில் வாழறதுக்காக உயிர் பெற்று எழுந்த எழுந்ததாக கொள்ள வேண்டும். இறந்தவரை எழுப்புகின்ற தருணம் இது என்பதன் உண்மை என்ன என்றால், ஆன்மா சுத்த நிலையில் இரவு பகல் அற்ற இடத்தில் நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நித்திய நித்தியமாக வள்ளலார் அப்படி எழுந்தருளியுள்ள ஆண்டவரின் அருள் பெற்று நித்திய வாழ்வு வாழ் வாழ வாழப்பெற்று வாழ் வாழக்கூடிய நிலையை பெற உங்களை உங்களுக்கெல்லாம் விருப்பம் ஆசை இருந்தால் நம்மை சொல்கிறார் வள்ளற் பெருமான். உங்களுக்கெல்லாம் அங்கே வந்து இறைவனோட இரண்டரை கலந்து வாழ விருப்பம் இருந்தால், ஆசை இருந்தால், நேசம் அன்பு உடையவர்களே, ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடைய சகோதரர்களே, விரைந்து விரைந்து புருவமத்தி சிற்றம்பலத்திற்கு விரைந்து விரைந்து வந்து சேருங்கள் அன்புடைய நம்மவர்களே என்று வள்ளற்பெருமான் நம்மை எல்லோரையும் கூவி கூவி அழைக்கின்றார்கள். நாமும் வள்ளற்பெருமான் சொல்வதை கேட்டு விரைந்து சிறநடுவில் உள்ள சிற்றம்பலத்திற்கு சென்று பூரண அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பூரண அருள் இன்பத்தை பெற்று என்றும் அழியாத நித்திய நித்தியமாய் அவருடன் கலந்து கொள் கலந்து கொள்வோம். அன்புடையவர்களே, இவ்வாறு நாமும் வந்து பெருமான் நமக்காகத்தான் இந்த பாடலை அறி அருளியுள்ளார்கள். நாமும் அவர் சொல்வதை பின்பற்றி நாமும் அந்த நிலையை அடைவதற்கு ஒவ்வொருவரும் முயலுவோம். அங்கே அந்த இறைவனை அடைவோம். இது தருணமாக இருப்பதனால் என்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள் கொள்கின்றேன். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.